ஏய் அவன் எடுத்துறாது. நீ வீடியோ கவர் ஆகிட்ட போயிட்டு போ.
டேய் நீ குடுறா, எனக்கு குடுக்குற மாதிரி போஸ்ட்
ஏய் கடா புழு கலத்துனா கொஞ்சம்.
ஆனா
ஏய் பின்னி ஒரு டப்பாக்கு பண்ணா.
அவன் தான் இந்த மாதிரி முடி போட்டுனே இது பண்ணிட்டுக்கலாம். நீங்க என்ன ஸ்டாப்ல வாங்கினா
டேய் முடியல போடாத டேய் நேத்திக்கு.
ஒரு
சரி, ஏய் எதுட்டியா? இவன் பாரு, அவன் அதுக்கு மேல
வீடியோ பாக்குற யாரும் நம்பாதீங்க.
எலியா அதை கட்டு. டேய் உக்காந்து இருக்காதீங்க, வந்து வேலை செய்யுங்கடா, வாங்கடா.
எல்லாம் வாய்ஸ்
அதுல ஒரு லோடு, அதுல ஒரு லோடு போற. டேய் போடா, டக்கு டக்குன்னு வாங்கடா.
கடல
டைமே இல்லடா. இதுடா இதுல போடுங்கடா. டக்கு டக்குன்னு பண்ணாதானே வேலை ஆகும்.
டேய் அது போய் தூக்குடா காடா. டேய் ஏய் பாரு.
இதுடா டைட் பண்றா, டைட் பண்றா.
ஆ ஏய் வா சிட்டி, அப்படியே வா சிட்டி.
விட்டு அந்த மேல ஏறா.
புறா நீ கை விட்றா. டேய்
உனக்கு தெரியும்.
ஏய் புறாதா வாடாதா.
தூக்கி, நீங்க தூக்கி பிடிங்கடா.
ஆ
டேய்
சித்துப்பா கயிறு பாரு, சித்துப்பா வேண்டாம் எடுத்துக்கோ.
ஏய் கவுரு எக்ஸ்ட்ரா கவர் போட்டுடா.
ஏய் கயிறு பாரு.
விநாயகர் எல்லாம் வராது.
ஏய் இர்றா இர்றா, ஏன் வராதியா?
ஐயா ஐயா, ஏய் டைட்டா போடா, டைட்டா போடா, டைட்டா போடா.
டேரக்டர் எடுக்கிறாரு.
இது கோணையா இருக்குதுப்பா.
இது இதுக்கு மேலே கூட கட்டிடலாம் போல தெரியுது.
டேய் டைட்டா பிடிக்கணும்டா, தெரியாது.
இதுல கட்டிக்கலாம்ல.
இந்த அந்த கயிறு போடுமாமா.
ஆகும்போது அவுத்து வச்சிடலாமாமா. நாளைக்கு ஒரு நாள் நல்லா இருந்தா போதும்.
தூக்கி தூக்கி.
மணி மணி அழுத்து.
புது பொண்டாட்டி ஒரு நாள்.
ஏய் பண்ணிடா, வேணா பண்ணிடா.
மச்சா கெட்டி வருமா மச்சா?
சரிண்ணா
குடுமாமா.
இதா
ஆ மணி பண்ணுங்க.
ஆரம்பிச்சாங்க. அந்த பேனர்ல கட்ட முடியுமா பாரு இல்லையா?
அப்படியா?
ஆ ஹைட் கம்மிடா இது.
ஓகேவா? Done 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 done
கட்டி போடு மச்சா,
கடை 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 கடை.
done.
பொறுமையா இறங்குனா.
தூடா தூக்கி பாப்பா.
இது தொல்லை தாங்கல,
கேமராமேன் ஆக்ஷன்.
லாரி ஏற போகுது.
இது தொல்லை தாங்கல இல்லையா?
டேய் புள்ளியார் மேல கிராஸ் வர பக்கம்
வரும்பா.
ஏய் கிராஸ் அவர் அங்க கட்டலாம். நான் பண்ணி இந்த பதில சொல்றா.
அந்த பாரு, இந்த வந்தாலும் சேர போது மத்தலையா.
ஆ
ஆ ஆயிட்டு சரியா போச்சு, தொங்கி போச்சான்.
இல்ல ஏம்பா, இல்ல அந்த ஒரு அந்த பக்கம் வேணாப்பா.
ஆ இப்போ போடு.
இல்ல இந்த பக்கமே டைட்டா கட்டிடலாம், சரியா போடும்.
அதுதான் சொல்றேன் மதனே, அப்படியே கொடுத்தா கட்.
இது ஒரு பக்கமே சரியா போடும்.